Anura அரசின் மற்றுமொரு அதிரடி, முடக்கப்படும் சொத்துக்கள். அரிசி விற்பனை செய்யும் வர்த்தகர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. ஈழ அகதிகளை மீள அழைத்து வர நடவடிக்கை, வடக்கு மாகாண ஆளுநர் தெரிவிப்பு. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களால் யாழில் போராட்டம் முன்னெடுப்பு. துபாயில் இருந்து வருகை தந்த இருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது. வேகமாக உயரும் எரிபொருளின் விலை, இலங்கைக்கு ஏற்படவுள்ள சிக்கல். anura அரசு இழைத்த மிகப்பெரிய தவறு, வருத்தத்தில் ரணில். சிறை உணவை தவிர்க்கும் தேசபந்து, எடுக்கப்படவுள்ள முடிவு. சுனிதா வில்லியம்ஸ் சம்பளத்தால் வெடித்த சர்ச்சை, ட்ரம்ப் எடுத்த அதிரடி முடிவு. முன்னைய அரசாங்கங்களின் காலத்தில் சட்டவிரோதமாக அல்லது முறையற்ற முறையில் கையகப்படுத்தப்பட்ட அரசு சொத்துக்களை பறிமுதல் செய்வதற்கான புதிய சட்டங்களை உள்ளடக்கிய பிரேரணை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்று தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்தன சூரியராட்சி தெரிவித்துள்ளார். தொடர்புடைய மசோதா ஏப்ரல் 8ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்று அவர் கூறியுள்ளார். இந்த மசோதாவின் மூலம் நாட்டில் அரசு சொத்துக்கள் மற்றும் பொது நிதியை துஷ்பிரயோகம் செய்யும் தனிநபர்களின் எந்தவொரு சொத்தும் நீதிமன்ற நடவடிக்கைகள் மூலம் சட்டப்பூர்வமாக கையகப்படுத்தப்படும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டுள்ளார். இந்நாட்டின் ஆட்சியாளர்கள், அவர்களது நெருங்கிய கூட்டாளிகள், உறவினர்கள், அரசியலில் உள்ளவர்கள் உட்பட நாட்டின் அரசு சொத்துக்கள், அரசு வளங்கள் மற்றும் அரசு நிதிகளை பல்வேறு வழிகளில் தவறாக பயன்படுத்தி கையகப்படுத்தியுள்ளனர். இந்நிலையில் இதுபோன்ற சட்டவிரோதமான அல்லது முறையற்ற வழிகளில் சம்பாதித்து இப்போது அவற்றை தங்கள் சொந்தமாக்கிக் கொண்ட எவருடைய சொத்தையும் அரசாங்கம் மீட்டெடுக்க உதவும். மேலும் நாட்டு மக்களின் அபிலாசைகளை நாங்கள் நாளுக்கு நாள் நிறைவேற்றி வருகின்றோம் என்றும் தாம் நம்புவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்யும் வர்த்தகர்களை தேடி மேற்கொள்ளும் சுற்றி வளைப்புகளை அதிகரிக்க உள்ளதாக பாவனையாளர்கள் அலுவலர்கள் அதிகார சபை தெரிவித்துள்ளது. பல்வேறு விலைகளில் சில போலி வர்த்தகர்களும் ஆலை உரிமையாளர்களும் அரிசி விற்பனை செய்து வருவதோடு அரிசியை மறைத்து வைத்துள்ளமை தொடர்பில் தகவல் கிடைத்துள்ளதாக அந்த அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. பச்சை அரிசி, நாட்டரிசி, சம்பா, கீரிசம்பா அரிசி ஆகியவற்றுக்காக இப்போது உச்சபட்ச சில்லறை விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த வருடத்தின் கடந்த மாதங்களில் அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்த 500 பேருக்கு மேற்பட்ட வர்த்தகர்களுக்கு எதிராக நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக பாவனையாளர்கள் அலுவல்கள் அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதேவேளை நாடு முழுவதும் சுமார் 7 மாதங்களுக்கு கடுமையான அரிசி பற்றாக்குறை ஏற்படும் என தேசிய விவசாயிகள் ஒன்றியத்தின் தலைவர் அனுராத தென்னக்கோன் எச்சரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவில் தங்கியுள்ள ஈழ அகதிகளை மீண்டும் நாட்டுக்கு அழைத்து வருவது தொடர்பில் வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் நேற்றைய தினம் விசேட கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றது. அகதிகளை மீண்டும் நாட்டுக்கு அழைத்து வரும் நடவடிக்கை முன்னெடுத்து வரும் ஒபரிசிலோன் நிறுவனத்தின் வேண்டுகோளுக்கு அமைவாக குறித்த கலந்துரையாடல் முன்னெடுக்கப்பட்டது. இந்தியாவில் தங்கியுள்ள ஈழ அகதிகளை மீண்டும் இலங்கைக்கு அழைத்து வர வேண்டும் என போர் முடிந்த காலத்திலிருந்து கூறப்பட்டாலும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கடந்த காலத்தில் இவ்வாறு இந்தியாவிலிருந்து வந்த ஒவ்வொருவர் தொடர்பான விவரங்களையும் பெற்று அவர்களுக்கு எத்தகைய தேவைப்பாடுகள் இன்னமும் இருக்கின்றன என்பதை அறிந்து அதனை உடனடியாக பூர்த்தி செய்ய வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையிலிருந்து 4 கட்டங்களாக இந்தியாவுக்கு 3,34,797 பேர் அகதிகளாக சென்றுள்ளதாகவும் தற்போது தமிழகத்தில் 103 முகாம்களில் 58,104 பேர் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தில் தங்கியுள்ளவர்கள் நாடு திரும்புவதற்கு நிலையான கட்டமைப்பு பொறிமுறை உருவாக்கப்பட வேண்டும் என்றும் இலங்கை இந்தியா அரசாங்கங்களிடையே புரிந்துணர்வு உடன்படிக்கை தேவை என்றும் இலங்கையில் அரசியல் உறுதிப்பாடு அவசியம் எனவும் குறித்த கலந்துரையாடலில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் நாடு திரும்பிய ஈழ அகதிகள் இலங்கை குடியுரிமையை பெற்றுக் கொள்வதில் சவால்களை எதிர்கொண்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இருப்பவர்களை வலுக்கட்டாயமாக நாட்டுக்கு அழைத்து வர முடியாது எனவும் அழைத்து வரப்பட்டவர்களுக்கு தேவையான உதவிகளை வழங்க உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ் மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் சங்கத்தினர் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். குறித்த போராட்டம் இன்று முற்பகல் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நல்லூர் நல்லை திருஞான சம்பந்தர் ஆதீனத்திற்கு முன்பாக இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. கொடுப்பனவை கொடுப்போம் என சொல்வது கொலையை மறைக்கவே, சர்வதேச நீதி கிடைக்குமா உள்ளிட்ட வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்திய வண்ணம் போராட்டக்காரர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். துபாயிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வருகை தந்த இருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். சட்டவிரோதமாக நாட்டுக்கு சிகரெட்டுகளை கொண்டு வந்த 2 நண்பர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். விமான நிலைய அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நேற்றிரவு விமான நிலைய வருகை முனையத்தில் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவர்களில் குருநாகலை சேர்ந்த 41 வயதுடைய சந்தேக நபரிடமிருந்து 10,000 சிகரெட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதுடன் மற்றொரு பெண் சந்தேக நபரிடமிருந்து 23,600 சிகரெட்டுகள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை விமான நிலைய போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். ஈரான் மீது அமெரிக்கா செலுத்தும் கடுமையான அழுத்தம் காரணமாக உலக சந்தையில் எரிபொருள் விலைகள் வேகமாக உயர்ந்து வருகின்றன. இந்நிலையில் இது இலங்கையிலும் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று பொருளாதார நிபுணர்கள் மத்தியில் கருத்து நிலவுகின்றது. அந்த வகையில் உலக சந்தையில் ஒரு பீப்பாய் கச்சா எண்ணெயின் விலை $72 தாண்டியுள்ளது. கச்சா எண்ணெயின் விலை நேற்று 72.16 அமெரிக்க டாலர்களாக பதிவாகியிருந்தது. இந்த சூழ்நிலையில் உலக சந்தையில் கச்சா எண்ணெயின் விலை 100 அமெரிக்க டாலர்களை தாண்டும் என்று கூறப்படுகிறது.
மன்னாரில் அதானி நிறுவனத்தின் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திட்டத்தை அரசாங்கம் முன்னெடுத்து செல்ல தவறியதற்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வருத்தம் தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு அளித்த தனிப்பட்ட நேர்காணல் ஒன்றில் முன்னாள் ஜனாதிபதி இதனை கூறியுள்ளார். இந்திய முதலீட்டாளர்கள் உட்பட தொடர்புடைய பங்குதாரர்களும் இலங்கை அரசாங்கமும் ஏற்கனவே ஒப்புக்கொண்ட ஒரு திட்டத்திற்கு மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்த திசைக்காட்டு பேச்சுவார்த்தை நடத்த என்ன தேவையுள்ளது என்றும் ரணில் கேள்வி எழுப்பியுள்ளார். இதேவேளை இந்த நிலைமையானது எதிர்காலத்தில் பெரிய அளவிலான முதலீட்டு திட்டங்களுக்கு தடையாக இருக்கும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தோடு தனது அரசாங்கத்தால் அறிமுகப்படுத்தப்பட்ட கொள்கைகளை முன்னெடுத்து செல்லுமாறும் தற்போதைய அரசாங்கத்தை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வலியுறுத்தியுள்ளார். மேலும் இந்திய பெருங்கடலை மையமாக கொண்டு ஆசியாவை நோக்கிய உலகளாவிய சக்தி மாற்றம் நடைபெற்று வருவதாகவும் சுட்டிக்காட்டிய அவர் இலங்கை அதிலிருந்து பயனடைய வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். சிறைச்சாலை தடுப்பு காவலில் இருக்கும் முன்னாள் காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னக்கோனின் வீட்டிலிருந்து உணவு பெறுவதற்கான கோரிக்கைகளை சிறைச்சாலை திணைக்களம் பரிசீலித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசபந்து தென்னக்கோன் தனது உணவை வீட்டிலிருந்து கொண்டுவர அனுமதி கோரியுள்ளதாக சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி சம்பந்தப்பட்ட கோரிக்கைக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய காரணங்களை சமர்ப்பிக்குமாறு அவருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் கூறியுள்ளார். காரணங்களை கருத்தில் கொண்டு தேசபந்து தென்னக்கோன் சிறையில் இருக்கும்போது அவருக்கு வீட்டிலிருந்து உணவு வழங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் ஆராயப்பட்டு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். வெலிகம பகுதியில் உள்ள ஒரு ஹோட்டலுக்கு முன்னால் நடந்த துப்பாக்கி சூடு சம்பவம் தொடர்பாக கைது பிடியாணை பிறப்பிக்கப்பட்டு 20 நாட்களுக்கு தேடுதலுக்கு பிறகு தேசபந்து தென்னக்கோன் சமீபத்தில் மாத்தறை நீதவான் நீதிமன்றில் சரணடைந்தார். இந்நிலையில் அவரை காவலில் எடுத்த காவல்துறையினர் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தியதை அடுத்து ஏப்ரல் 3ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டு தற்போது தும்பரை சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டுள்ளார். சுனிதா வில்லியம்ஸுக்கு தனது சொந்த பணத்தை கொடுப்பேன் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். சர்வதேச விண்வெளி நிலையத்தில் 9 மாதங்களுக்கு மேலாக சிக்கி தவித்து வந்த சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ஸ் வில்மர் ஆகிய 2 பேரும் நீண்ட போராட்டத்துக்கு பிறகு கடந்த 19ஆம் தேதி வெற்றிகரமாக பூமிக்கு திரும்பினர். வெறும் 8 நாள் பயணமாக சென்றவர்கள் விண்கலம் செயலிழந்ததால் 286 நாட்கள் அங்கேயே இருந்தனர். அதாவது திட்டமிட்டதை விட கூடுதலாக 278 நாட்கள் அவர்கள் விண்வெளியில் இருந்தனர். இந்நிலையில் வெள்ளை மாளிகையில் நேற்று பத்திரிகையாளர்களை சந்தித்த ஜனாதிபதி ட்ரம்ப் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ஸ் வில்மோர் விண்வெளியில் கூடுதல் காலம் தங்கியிருந்ததற்காக அவர்களுக்கு வழங்கப்படும் சம்பளம் குறித்து நிபுணர்கள் கேள்வி எழுப்பியுள்ளார்கள். இதற்கு பதிலளித்த ட்ரம்ப், இதை யாரும் என்னிடம் குறிப்பிடவில்லை, தேவைப்பட்டால் நான் அதை எனது சொந்த பணத்தில் இருந்து கொடுப்பேன் என கூறியுள்ளார். மேலும் அவர் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ஸ் வில்மோரை பத்திரமாக பூமிக்கு அழைத்து வருவதற்காக ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் எலான் மஸ்குக்கும் நன்றியை தெரிவித்துள்ளார்.